ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா osman sagar lake. So இது வந்துட்டு ஹைதராபாத்தில் இருக்க ஒரு மெயினான டூரிஸ்ட் அட்ராக்ஷன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஆகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற விதத்தில் எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ இங்கேயுமே வந்துட்டு என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். இது வந்துட்டு போட்டிங்க்கான டிக்கெட் வந்துட்டு இங்கே எடுக்கணும். உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்குது, கேம்ஸ் இருக்குது, கிட்ஸ் விளையாடுற மாதிரியான கேம்ஸ் இருக்குது, பார்க்கு, கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட், அப்புறம் ஸ்நாக்ஸு, இது எல்லாமே வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. உள்ளே வந்துட்டு நம்ம போட்டிங்க்கு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புத்தா ஸ்டாச்சு பார்க்குறதுக்காக தான் இப்போ போகிறோம். இந்த மாதிரியான ஒரு பெரிய போட்டில் வந்துட்டு நம்ம பிக்கப் பண்ணி போய்க்கலாம். ஸ்பீட் போட் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது பார்ட்டி பண்ணணும் அப்படின்னா தனியாக வந்துட்டு போட் வந்துட்டு அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருந்து ஹைதராபாத்தில் பார்த்த அந்த அமரஜோதியான இடம், அதுக்கப்புறம் doctor Ambedkar statue, secretariat building, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாகவே நல்லாவே வந்துட்டு தெரியும். ஸோ போட்டிங்கில் நம்ம வந்துட்டு வர்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். ஸோ அதுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். இந்த லேக் பார்த்திங்கன்னா 1920இல் தான் கட்டியிருக்காங்க. அப்படின்னா இது என்னென்னா ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரி. ஸோ இங்கே வந்துட்டு ஒற்றை கல்லாலான கௌதம புத்தரோட சிலை இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த லேக்கோட ஒரு ஐகானிக்கான ஒரு இடம்னே சொல்லலாம். குட்டி நடுவில் நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு போகிற மாதிரி இங்கேயுமே வந்துட்டு போட்டில் நம்மளை கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த புத்தா ஸ்டாச்சுவில் வந்துட்டு நைட்டு வந்து உங்களுக்கு லைட்டிங் ஷோ வந்துட்டு போடுவாங்க. இதுதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணியிருந்தது இந்த பார்க் ராயல் அப்படிங்கிற ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் அபர்ணா ஸ்கொயரில் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். டீ ஹோட்டல் அப்படிங்கிற ஹோட்டலில் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ரூம் வந்துட்டு நீட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் ஹைதராபாத்தில் இருந்த osman sagar lake, அதுக்கப்புறம் அங்கே இருந்த புத்தா ஸ்டாச்சு பற்றியெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஹைதராபாத்தில் இருக்கிற ஃபேமஸான ஃபுட் ஸ்பாட் எல்லாமே பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.